My dear boys and girls, I'm back with my another video. இன்னைக்கு a day for water sports. நம்மளோட பிக்கப் பாயிண்ட்லேருந்து கிளம்பிட்டோம். நம்ம மட்டும் இல்லாமல் இங்கேருந்து கிளம்புற எல்லா போட்டுமே கிராண்ட் ஐலாண்டு தான் போயிட்டுருக்கு வாட்டர் ஸ்போர்ட்ஸ்க்காக. ஒன்ஸ் நம்ம கிராண்ட் ஐலாண்டை ரீச் பண்ணதுக்கப்புறம் இங்கே நிறைய ட்ரைனர்ஸ் வந்திருக்காங்க நம்மளோட சேஃப்டிக்காக. பட் இவங்களாம் நம்மளோட ஒரிஜினல் ட்ரைனர்ஸ் கிடையாது. இவங்க எல்லாருமே அந்த ஏரியா ஆட்கள். ராதி இங்கே வேறு. ஆ ஓகே. மொத்தமாக இங்கே ஆறு வாட்டர் ஆக்டிவிட்டி இருந்தது. ஆக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, ஃபுல் ஃபன்னு தான். பட் ஆனால் நம்ம இங்கே வரத்துக்கு முன்னாடி ஒரு அமௌண்ட் பே பண்ணியிருப்போம். இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தூரமாக போகிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக போகிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் லாங்காக போகிறதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணணுன்றாங்க. பேமெண்ட் வைஸ் இங்கே பெரிய ஸ்கேமே நடக்குது. நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி நிறைய யூடியூப் வீடியோஸை ரெஃபர் பண்ணியிருக்கேன். அதிலலாம் சொன்னது உண்மைதான், இங்கே ஸ்கேம் தான் நடக்குது பேமெண்ட் வைஸ். வாட்டர் ஆக்டிவிட்டி முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக ஸ்கூபா டைவிங்க்கு வந்துட்டோம். அண்ட் இங்கே ஃபேஸ் பண்ணுற டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னா, நமக்கு இங்கேருந்து இந்தியாவிலேருந்து போகிறவங்க பேசிக்காக நமக்கு தமிழ் தெரியும் அப்படின்னா இங்கிலீஷ் தெரியும். பட் அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கிலீஷும் ஃபுல்லாக தெரியல, அண்ட் அதே சமயத்தில் தமிழும் தெரியல சுத்தமாக. அவங்க லாங்குவேஜ் தான் பேசுகிறாங்க. ஸோ இங்கே நிறைய கம்யூனிகேஷன் பேரியர்ஸ் இருக்குது.
की टीम रहेगी, एक का नाम रहेगा विट्ठल और एक का नाम रहेगा संदीप। ओके, वो विट्ठल जो रहेगा।
ஸ்கூபா டைவிங் பண்ணுறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரொம்பவே முக்கியம். அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ரக்டர்ஸும் சரி ட்ரைனர்ஸும் சரி நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க லாங்குவேஜில் தான் தான் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. சரி ஓகே, அவங்க லாங்குவேஜில் முடிச்சதுக்கப்புறம் இங்கிலீஷில் காமனாக கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, கொடுக்கல. அண்ட் நாங்கள் கேட்டதுக்கும் அவங்க ரொம்பவே தடுமாறுறாங்க இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு. அவங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் வச்சு புரிஞ்சுக்கலாம். பட் இருந்தாலுமே ஒரு ஹெல்ப் இல்லாமல் கஷ்டம்தான்.
നിങ്ങൾ ഫ്രണ്ട്സ് ആണെന്ന് പറഞ്ഞിരുന്നേ.
और जो भी सामान रहेगा इतना हो गया सर, इनको देने का ना। हाँ बैठिए बैठिए बैठिए, इसको निकाल दो आप।